வாரத்தில் ஒரு நாள் எலுமிச்சம் பழத்தை இப்படி சுற்றி போட்டால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வராது. நிம்மதியாக வாழலாம். இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமையில் செய்யலாம், அமாவாசை தினத்தில் செய்யலாம். ஆனால் வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் இந்த பரிகாரத்தை செய்து விட்டால் குடும்பத்தில் பட்ட கண் திருஷ்டி எல்லாம் நீங்கிவிடும். எதிர்மறை சக்தியால் வீட்டில் சண்டை வருவதற்கு வாய்ப்புகள் குறையும். ஒரு எலுமிச்சம் பழம் எடுத்துக் கொள்ளுங்கள். அதை நான்காக நறுக்க வேண்டும். நான்கு துண்டுகளாக கையில் வரக்கூடாது. நான்கு பாகங்களாக வெட்டி அதன் நடுவில் பட்டை பொடி கொஞ்சமாக வைத்து அதன் மேலே கற்பூரத்தை வைத்து ஏற்றி இதை உங்கள் வீடு முழுவதும் காண்பிக்க வேண்டும். கையில் வைத்தால் சுடும் என்றால் ஒரு சின்ன கிண்ணத்தில் கூட இதை நீங்கள் வைத்துவிட்டு வீடு முழுவதும் இந்த புகையை காண்பித்து விட்டு உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களை ஒன்றாக அமர வைத்து மூன்று முறை சுற்றி இந்த எலுமிச்சம் பழத்தை வீட்டுக்கு வெளியே தெருவில் கொண்டு போய் நான்கு துண்டுகளாக பிரித்து நான்கு பக்கம் வீசி விடுங்கள். முடியாது என்பவர்கள் இந்த கற்பூரத்தை மட்டும் நிலைவாசல் படியில் போட்டுவிட்டு இந்த எலுமிச்சம் பழத்தை நான்காக பிரித்து குப்பை தொட்டியில் போட்டு குப்பை தொட்டியை வீட்டுக்கு வெளியேவே வைத்து விடுங்கள். இதை செய்வதன் மூலம் உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கும்.